முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு செவத்த புள்ள கண்ணம்மா, நீ நான் தாண்டி உன் புருஷ பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி அது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. மாடு ரெண்டும் மதுரை வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, மாடு ரெண்டும் மதுரை வெள்ள மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, குப்பி ரெண்டும் கும்பகோணம் கண்ணம்மா, அது கூடுதடி சால பாத பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, அத்தானின் உடம்பு சூடு கண்ணம்மா, நீ அருகில் வந்தா சிலு சிலுக்கும் பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி, பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி கண்ணம்மா, நீ சிரிச்சாலே முத்தூதிரும் பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவும் வச்சு, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவும் வச்சு, இடுப்புல சொருகிறிய கண்ணம்மா, அது கொசுவமல்ல என் மனசு பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. எரிக்கர ஓரத்தில் ஏத்தோ ஏற கையிலே, எரிக்கர ஓரத்தில் ஏத்தோ ஏற கையிலே, இங்கிருந்து பார்க்கையிலே கண்ணம்மா, நான் எங்கேயோ போற நடி பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யார் வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது, மழையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது, மெல்ல அணைக்கும் போது கண்ணம்மா, உம்மேனி நடங்கலாமோ பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
முன்னழக மறைச்சு நிற்கும் வசந்த வளரவுக்கு துணி, முன்னழக மறைச்சு நிற்கும் வசந்த வளரவுக்கு துணி. ஓரம் கிழிஞ்சதென்ன கண்ணம்மா, ஒய்யாரம் தெரிவதென்ன பொன்னம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யார் வச்ச மையி இது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வார. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யார் வச்ச மையி இது நான்.